அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் வணக்கம். 2025 பஞ்சாயத்து தேர்தலிலே வாக்களிக்க நீங்கள் அனைவரும் தயாராகி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த தருணத்தில் நமது லட்சியத்திலிருந்தோ நமது உரிமைக்கான போராட்டத்தின் பாதையிலிருந்தோ எம் மக்கள் விலகிவிடவோ சோர்ந்து விடவோ கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. முதலில் இந்த ஒரு காணொளியை பாருங்கள்.
வா வா, சீக்கிரம் வா, போய் எடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் குடிக்க தண்ணி.
சட்னா உட்கல்ல இருக்கிற பழங்குடி மக்களோட நிலைமையை விட இங்க இருக்கிற மக்களோடைய நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு.
இது எல்லாத்துக்கும் ஆணி வேற அந்த மதர் தான்.
என்ன பண்றீங்க நீங்க?
எங்க கிராமத்து குழந்தைங்க தான் இவங்க.
விடு.
நீங்க உங்க வாழ்க்கைய ஏன் எங்க கஷ்டங்களுக்காக அர்ப்பணிக்கிறீங்க?
வேலைக்கு சம்பளம் சாப்பாடு மட்டும்தான். உனக்கு என்ன தைரியம் இருந்தா எங்க முன்னாடி எதிர்த்து பேசுவேன்?
பேசுவேன்.
இந்த கிராமத்துக்கு என்ன நோய் வந்தாலும் ஜனங்க செத்து போனாலும் இவனால என்ன செய்ய முடியும்?
அவங்க உங்களோட ஊர்க்காரங்களோ இல்ல ரிலேட்டிவ் மாதிரியோ தெரியலையே.
நீங்க எங்களை விட்டு எங்கேயும் போக கூடாது.
இந்த கிராமத்து மக்கள் எப்படி வாழணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்.
சிஸ்டர் ராணி மரியா, இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை.
இது அருட்சகோதரி ராணி மரியா, கேரளாவை சார்ந்தவர். இவரின் வாழ்க்கை படம் தான் இது. இவர் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தோர் மறை மாவட்டத்தில் உதயநகர் என்ற பகுதியில் உள்ள ஏழை மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தவர். அவர்களின் முகமாக மாறினார். அரசியல்வாதிகளாலும் உள்ளூர் முதலாளிகளாலும் ஒடுக்கப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார். கடைசியில் அந்த மக்களுக்காகவே தன் உயிரையே கொடுத்தார். குரலில்லாத மக்களின் குரலாக, அவர்களின் முகமாக, அவர்களின் உரிமைக்காக பல தடைகளையும் தாண்டி நின்றார். இதே சூழ்நிலைதான் இன்று நமது பகுதியிலும். நமது உரிமைக்காக குரல் கொடுத்தவரை இனி குரல் கொடுக்க கூடாது என்ற கட்டளை. எந்த திட்டத்திற்காக போராடினோமோ, உண்ணாவிரதம் இருந்து அடி உதைப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டோமோ, அந்த திட்டம் நிறைவேறும் நேரத்தில் நம்மோடு கூட இருக்க வேண்டியவர்கள் நம்மை கைவிட்டு விட்டார்கள்.
நம்மை இத்தனை ஆண்டுகள் ஏமாற்றி நமது உரிமைகளை நமக்கு தெரியப்படுத்தாமல் வெறும் நமது வாக்குகளுக்காக மட்டுமே நம்மை யார் பயன்படுத்தினார்களோ அவர்களின் உண்மை முகத்தை அறிந்து நாம் அனைவரும் நமது உரிமைக்காக ஒன்றிணைந்தோம், போராடினோம். தற்பொழுது ஒன்றான மக்களை பிளவுபடுத்தி மறுபடியும் நம்மை ஏமாற்றியவர்களிடமே நமது மக்களை அடமானம் வைக்க துடிக்கும் ஒரு சிலர். இந்த பஞ்சாயத்தை தலைமை தாங்க உங்களுக்கு கழிவு இருக்கா, தகுதி இருக்கா என்று கேட்டவர்களிடம் எங்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி மண்டியிடப் போகிறோமா? தன்மானம் என்பது தமிழர் பிறப்பிலேயே உள்ளது. அதை நாம் இழக்கப் போகின்றோமா? நம்மை கட்சிகளாக பிளவுபடுத்தி உரிமைகளை பறித்து கொண்டு நமது வாக்குகளினால் பதவிகளை பெற்று நம்மை ஏமாற்றி கொண்டிருந்தவர்களின் மத்தியில் வந்தார் ஒருவர். அன்று அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் மக்களை விடுவிப்பதற்காக எவ்வாறு மோயிசனை இறைவன் அனுப்பினாரோ அதே போன்று நமது பகுதியின் மோயிசனாக நமது உரிமைக்காக குரல் கொடுக்க இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டவர்தான் அருட்தந்தை ஆல்பர்ட் ஆனந்தராஜ். நம்மிடையே வந்தார். ஆன்மீக பணிகளை சிறப்பாக செய்து அன்பியங்களை சீர்படுத்தி ஆலயங்களையும் சிற்றாலயங்களையும் கட்டி எழுப்பியது மட்டுமல்லாமல் நமது உரிமைக்காக மக்களை ஒன்று சேர்த்து போராடினார். பலவிதமான அவமானங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார். கடைசியில் அவருக்கு கிடைத்த பட்டம்
ആരാണ് ഈ ആൽബർട്ട് ആനന്ദരാജ്? എന്താണ് ഇയാളുടെ കുടുംബ പശ്ചാത്തലം? ഇയാൾ പഠിച്ചത് LTTയുടെ കളരിയിലാണ്. ഇയാൾ തമിഴ് തീവ്രവാദിയാണ്. ഇയാൾ തെമ്മാടിയാണ്. ഇയാള് നട്ടെല്ലില്ലാത്തവനാണ്.
தமிழ் தீவிரவாதியா? தமிழர்கள் என்ன தீவிரவாதிகளா? இவ்வாறாக நமது இனத்தை கேவலமாக பேச இப்படிப்பட்ட நபர்களுக்கு தைரியம் வர காரணம் அவர்கள் பேசுவதை கேட்டு கைதட்டவும் அவர்களை ஆதரிக்கவும் நம்மிடையே ஒரு சிலர் இருக்கிறார்கள் என்ற அந்த ஒரு தைரியம்தான். இன்னொருவர் பேசுவதையும் கேளுங்கள்.
ഇവിടെ പ്രിയപ്പെട്ട വടകരപ്പതിയിലെ ആളുകളോട് മുഴുവൻ കൃഷ്ണൻകുട്ടിയേട്ടൻ പറഞ്ഞു, ഇവിടെ ഒരു MLA ഉണ്ട്, പേര് K Achuthan എന്നാണ്. ഇയാള് ഇനിയും ഇവിടുത്തെ MLA ആയ ഈ നാട്ടിൽ ആർക്കും വെള്ളം കൊടുക്കില്ല എന്ന് പറഞ്ഞു. പാവപ്പെട്ട ഈ നാട്ടിലെ അമ്മമാരും സഹോദരിമാരൊക്കെ അതിൽ വീണുപോയി. പാവ അച്ചുവേട്ടൻ ശുദ്ധ മനസ്സിന്റെ ആളാണ്. അദ്ദേഹം പറഞ്ഞു, സർക്കാർ ഫണ്ട് കൊണ്ടുവരും, വെള്ളം കൊണ്ടുവരും, RBC canal കൊണ്ടുവരും, കനാൽ കൊണ്ടുവന്നാൽ വെള്ളം കിട്ടും.
அந்த சுத்தமான மனசு உள்ளவர் பேசுவதை கேளுங்கள். 20 ஆண்டுகள் நமக்கு வாய்க்கால் வழியாக தண்ணீர் கொண்டு தருவேன் என்று சொல்லி நம்ப வைத்து நமது வாக்குகளை பெற்று அதிகாரத்தில் அமர்ந்தார். கடைசியில் டேங்கர் லாரிகளில் தான் நமக்கு தண்ணீர் கொண்டு வந்தார்.
நம்மை ஏமாற்றியவரை எதிர்த்து கொழிஞ்சாம்பாறையில் தண்ணீருக்காக நமது மக்கள் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்திய பொழுது, அதே நேரத்தில் நமக்கு வாக்குறுதிகளை கொடுத்தவர் சித்தூர் பகுதியில் உள்ள மக்களை ஒன்று கூட்டி போராட்டம் நடத்தினார். எதற்காக? எந்த RBC வாய்க்கால் வழியாக நமக்கு தண்ணீர் கொண்டு தருவேன் என்று சொன்னாரோ அதே RBC வாய்க்கால் வழியாக நம் மக்களுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி.
കൃഷിക്ക് ആവശ്യത്തിന് വെള്ളമല്ല, കൃഷി പരിപൂർണമായി LB കനാലിൽ വരുന്ന വെള്ളം കിട്ടാതെ നശിച്ചു പോയി കഴിഞ്ഞിരിക്കുകയാണ്. പതിനായിരക്കണക്കിന് ഏക്കറാണ് നശിച്ചു പോയിരിക്കുന്നത്. ഇപ്പൊ കുടിവെള്ളത്തിൽ തന്നെ പ്രശ്നം വരുന്ന ഒരു സാഹചര്യത്തിലാണ് ഇങ്ങനെ ഒരു സമരം ജനങ്ങൾ ചെയ്യേണ്ടി വന്നത്. പക്ഷെ ഇപ്പൊ 3/87 നടപ്പിലാക്കണമെന്ന കൊഴിഞ്ഞാമ്പാറ ഭാഗത്തെ ഒരു ആൽബർട്ട് ആനന്ദരാജ് പള്ളിയിലെ അച്ഛൻ, അപ്പൊ അവിടെ സമരം നടക്കുന്നുണ്ട്.
ജലം വിതരണം ചെയ്യുന്ന 3/87 എന്നൊരു ഉത്തരവ് ഇപ്പൊ പലരും മറന്നിട്ടുണ്ടാവും. അന്ന് ഇവിടെ മുഴുവൻ RBCക്കാര് പറഞ്ഞു നടന്നത് 3/87 എന്ന ഉത്തരവ് പുനഃസ്ഥാപിക്കണം. അതിനുശേഷം 2010 വന്ന 15/2010 എന്ന ഉത്തരവ് റദ്ദ് ചെയ്തുകൊണ്ട് അതിന് മുമ്പുണ്ടായിരുന്ന, ഓർമ്മയുണ്ടോ? ആ ഉത്തരവിനെ കുറിച്ചൊക്കെ പറയണമെങ്കിൽ കൂടുതൽ പറയേണ്ടി വരും. ആ ഉത്തരവ് റദ്ദ് ചെയ്യാമെന്ന് കൃഷ്ണൻകുട്ടിയേട്ടൻ 2016 സ്റ്റാമ്പ് പേപ്പറിൽ ഒപ്പിട്ട് കൊടുത്ത് 3/87 പുനഃസ്ഥാപിക്കുമെന്ന് ഇവിടെ ഇറക്കിയ പ്രകടന പത്രികയിൽ, ആ പ്രകടന പത്രിക ഇപ്പോഴും എന്റെ കയ്യിലുണ്ട്. ഈ പ്രദേശത്തിറക്കിയ പ്രകടന പത്രികയിൽ പറഞ്ഞ കാര്യം, അതിനുവേണ്ടി ഒരു ശ്രമം ഇതുവരെ നടത്തിയിട്ടില്ല, അതിനുവേണ്ടി ഒരു മീറ്റിംഗ് കൂടി ഇതുവരെ വിളിച്ചിട്ടില്ല എന്നുള്ളത് രണ്ടാമത്തെ രീതിയിൽ ഈ പ്രദേശത്ത് ആളുകളെ പറ്റിച്ചത്.
என் அன்பு சகோதரனே, 3/87 என்ற உத்தரவை ஏன் நடப்பிலாக்கவில்லை? ஏன் இன்றைய MLA அதை கொண்டு வரவில்லை என்ற கேள்வி நியாயமான கேள்வி. அந்த உத்தரவை மாற்றியவர், அதை நிறைவேற்ற விடாமல் தடுத்தவரை தன் வாயால் அதை நான் தான் தடுத்தேன் என்று கூறுகின்றார். ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிந்து கொள்ளுங்கள்.
ഇന്നത്തെ MLA 3/87 എന്ന് പറയുന്ന പഴയ ഒരു ഗവൺമെന്റ് ഉത്തരവുണ്ട്. ആ ഉത്തരവ് നടപ്പിലാക്കുമെന്ന് പറഞ്ഞാണ് വോട്ട് വാങ്ങിയത്. ഞാനും
கவனித்தீரா?
எதை மன்னா?
பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
ഞാനും അന്നത്തെ മുഖ്യമന്ത്രിയായിരുന്ന ശ്രീ അച്യുതാനന്ദനും അന്നത്തെ ജലസേചന വകുപ്പ് മന്ത്രി പ്രേമചന്ദ്രനും കൂടി ചേർന്ന് ആ 3/87 മാറ്റി 2010 ഒരു ഉത്തരവിറക്കി. ആ ഉത്തരവിറക്കിയതിനനുസരിച്ച് വലിയ പ്രശ്നമില്ലാതെ ഈ കഴിഞ്ഞ വർഷം വരെ വെള്ളം കിട്ടിക്കൊണ്ടിരുന്നതാണ്.
எத்தனை காலம்தான் எம் மக்களை இவ்வாறு ஏமாற்றுவீர்கள்?
கொழிஞ்சாம்பாறைக்கு இந்த புறம் வந்தால் தண்ணீர் கொண்டு வருவேன் என்றும் அந்த புறம் சென்று தண்ணீர் கொடுக்க கூடாது என்றும் சொல்லி எம் மக்களை எத்தனை ஆண்டுகள் தண்ணீர் லாரிகளுக்கு பின்னால் ஓட வைத்தீர்கள். மறுபடியும் ஏமாற்ற எம் மக்களை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். என் அன்பு சொந்தங்களை, இந்த கட்சிக்கு ஆதரவாக உள்ளவர்களை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் நமது வாழ்க்கைக்கானவர்களோ வளர்ச்சிக்கானவர்களோ அல்ல, மாறாக வெறும் நமது வாக்கிற்கானவர்கள். நாம் இவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
പാവം പള്ളിയിലെ അച്ഛനെയും ഒരു വഴിക്കാക്കിയില്ലേ? ഇപ്പോ അച്ഛനോട് എന്താ പറഞ്ഞത്? ഞാൻ അധികാരത്തിൽ വന്ന പ്രിയപ്പെട്ട അച്ഛ, RBC കനാലിൽ കൂടെ വെള്ളം ഭാരതപ്പുഴയെക്കാളും ശക്തിയായിട്ട് RBC കനാലിൽ കൂടെ 24 മണിക്കൂറിൽ ടണലിട്ടിട്ട് ഒഴുകി ഒഴുകി നടക്കും. വടകരപ്പതിയിലൊക്കെ ബോട്ട് കൊണ്ട് വരേണ്ടി വരും അച്ഛാ. വടകരപ്പതി ജംഗ്ഷനില് എല്ലാ സാധനങ്ങളും ഞാൻ മാറ്റിയിട്ട് കപ്പൽ ഓടിക്കുമെന്ന് പറഞ്ഞു. എടാ ചങ്ങാതി, RBC കനാലിന്റെ പണി അച്യുതേട്ടൻ MLA ആയിരുന്നതിന് ശേഷം താങ്കൾ 2 തവണ ഈ നാടിന്റെ MLA ആയിരുന്നില്ലേ? ഈ നാട്ടിലെ മന്ത്രിയായിരുന്നില്ലേ? ഒരു ഇഞ്ച് RBC കനാലിന്റെ പണി തുടങ്ങാൻ സാധിച്ചു. ഒരു ഇഞ്ച്.
இதற்கான பதிலை இதற்கு உரியவரை கூறுவார், கேளுங்கள்.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் இளம்பெண்களே, சிறுவர் சிறுமியரே, என்னுடைய அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். 50 வருட காலத்தினுடைய லட்சியத்தை அல்லது கண்டுகொண்டிருந்த கனவை இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். 25 ஆண்டுகளாக தடைபட்ட ஒரு திட்டம் இன்றைக்கு மீண்டுமாக இந்த பகுதிக்கு சிறப்பாக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. வரலாற்று சாதனை, மிக பெரும் வரலாற்று சாதனை. காரணம், இந்த பகுதியினுடைய நீர் ஆதாரம் இந்த வலது வாய்க்காலினுடைய நீரை கொண்டு மாத்திரமே அமைந்திருந்தது. இதை தடுத்து நிறுத்தி மக்களுடைய கனவை கலைத்து வாழ்வாதாரத்தை வெட்டி சுருக்கி இந்த பகுதியை வஞ்சித்துக் கொண்டிருந்த அரசியலை இன்றைக்கு நாம் மாற்றி அமைத்திருக்கின்றோம். இந்த பகுதியினுடைய மக்கள் அத்தனை பேரும் விழிப்புணர்வோடு செயல்பட்டு எங்களுடைய உரிமைகள் எது என்பதை தெளிவாக அறிக்கையிட்டு இந்த உரிமைகளை நிறைவேற்றினால் இந்த பகுதிக்கு நீங்கள் வரலாம் என்று சொல்லி தலைவர்களை தடுத்து நிறுத்தி இன்றைக்கு திட்டத்தை நிறைவேற்றியதற்கு பின் அனுமதித்திருக்கின்ற ஒரு விழிப்புணர்வு மிக்க ஒரு பகுதியாக இன்றைக்கு மாறியிருக்கின்றோம்.
வலது வாய்க்கால் திட்டம் நன்றாக தெரியும். 1970 பரம்பிக்குளம் ஆழியார் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுகின்றது. கேரள தமிழ்நாடு அரசுகளுக்கு இடையே மேற்கொள்ளப்பட்ட அந்த ஒப்பந்தத்திலே ஏழைகால் TMC தண்ணீரை தமிழகம் கேரள மாநிலத்திற்கு விட்டுக் கொடுத்து மூலத்தர அணையிலிருந்து இடதுகரை வாய்க்காலாகவும் வலதுகரை வாய்க்காலாகவும் பிரிந்து இங்கிருக்கின்ற நிலங்களுக்கு நீரை கொடுக்க வேண்டும். நடைபெற்றது என்ன? இடதுகரை வாய்க்கால் நீண்டு கொண்டே சென்றது, வலதுகரை வாய்க்கால் சுருங்கி போனது. 50 வருட கால போராட்டம் இது. பல்வேறு போராட்டங்களை நாம் முன்னெடுத்தோம். வண்டி மாடு கட்டி மிக பெரும் ஒரு ஊர்வலத்தை மேற்கொண்டோம். அது முறியடிக்கப்பட்டது. பல உண்ணாவிரதங்களை மேற்கொண்டோம். அரசியலால் தகர்க்கப்பட்டது. கடந்த 2010ஆம் ஆண்டு நாம் அத்தனை பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓர் இயக்கத்திலே ஒருங்கிணைக்கப்பட்டோம். 1987 நடைபெற்ற வண்டிமாடு போராட்டம் தொடங்கி 2010 வரை வெறும் போராட்ட களங்களாகவே மாறியிருந்த அதனுடைய திசையை 2014ஆம் ஆண்டு தேர்தல் களத்திற்கு திருப்பினோம். RBC உதயமான பிற்பாடு தேர்தல் களத்திலே முதல் முறையாக நோட்டாவிற்கு வாக்களித்து எங்களுடைய உரிமைகளை மறுத்த எந்த தலைவர்களுக்கும் ஓட்டு இல்லை, வாக்கு இல்லை என்று சொல்லிக்கொண்டு 2014ஆம் ஆண்டு நோட்டாவிற்கு நாம் கொடுத்த ஒவ்வொரு வாக்கும் இன்றைக்கு செல்லுபடியாகி கொண்டிருக்கின்றது. அன்றைக்கு அது செல்லாத ஓட்டு, இன்றைக்கு அது செல்லுபடியாகின்ற ஓட்டு. அது மாத்திரமல்ல, அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பல்வேறு கட்ட போராட்டங்கள், எழுச்சி மாநாடுகள், பஞ்சாயத்து தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல்கள் என்று சொல்லி ஒவ்வொன்றையும் இந்த பகுதி மக்களாகிய நாம் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து எம்முடைய உரிமைகளுக்காகவும் நம்முடைய வளர்ச்சிக்காகவும் அதை பயன்படுத்தி கொண்டோம். இந்த ஐக்கியத்தையும் இந்த ஒற்றுமையையும் உடைப்பதற்கு எத்தனையோ அரசியல் சூழ்ச்சிகள் நடைபெற்றன. ஏனென்றால் இந்த இயக்கம் அல்லது இந்த ஒருங்கிணைப்பு கூடிவிட்டால் நிச்சயமாக இந்த வாய்க்காலை வெட்டியாக வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்படும். எனவே இதை தகர்ப்பதற்கும் உடைப்பதற்கும் எத்தனையோ முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அத்தனை தடைகளையும் தாண்டி பல்வேறு எதிர்ப்புகளை முறியடித்து இன்றைக்கு வலது வாய்க்கால் திட்டம் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. அன்பு உள்ளங்களே, அருமையான சொந்தங்களே, வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்திருக்கின்றோம். காவல் நிலையங்களிலே கால் கடுக்க நின்றிருக்கின்றோம். நீதிமன்ற கூண்டுகளிலே குற்றவாளிகளாக நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். தேர்தல் களத்திலே ரத்தத்தை சிந்தி எம்முடைய மக்களுடைய வளர்ச்சி மாத்திரமே முக்கியம் என்று சொல்லி, இப்பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமே எம்முடைய இலக்கு என்று சொல்லி இத்தனை எதிர்ப்புகளையும் சவால்களையும் கடந்து வந்திருக்கின்றோம். 2015 பஞ்சாயத்து தேர்தலிலே நாம் ஓரணியிலே நின்று இந்த பகுதிக்கு வளர்ச்சியை செய்கின்ற உள்ளங்களுக்கும் மனிதர்களுக்கும் நல்லவர்களுக்கும் எங்கள் ஓட்டு என்று சொல்லி ஒரு வரலாற்று சாதனையை படைத்து வடகரப்பதி பஞ்சாயத்தை ஒரு சுதந்திர பஞ்சாயத்தாக மாற்றி அமைத்தோம். அதனுடைய தொடர்ச்சியும் நீட்சியும் தான் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே நமக்கு இந்த உரிமைகளை, இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற அணிக்கு நம்முடைய ஓட்டு என்று சொல்லி அவர்களுக்கு அந்த ஓட்டுக்களை கொடுத்த பொழுது ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நம்முடைய ஓட்டுக்கள் நிர்ணயித்து தீர்மானித்து தேர்ந்தெடுத்தன. அதனுடைய விளைவு இன்றைக்கு இந்த திட்டங்களும் இந்த கோரிக்கைகளும் நாம் எடுத்த உரிமை போராட்டங்களும் வெற்றி பெற்றிருக்கின்றன. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே அருமை வேட்பாளர் திரு கிருஷ்ணன்குட்டி அவர்களை வெற்றி பெற வைத்தோம். அதனைத் தொடர்ந்து எம்எல்ஏவான அவர் 2018ஆம் ஆண்டு அமைச்சராக பொறுப்பேற்றார். அதனைத் தொடர்ந்து இந்த திட்டம் மிக வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் செயல்படுத்தப்பட்டது. நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன. கோரையார் முதல் வரட்டையார் வரை இருக்கின்ற நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு 1க்கு 4 மடங்காக அந்த இடத்திற்கு விலை கொடுக்கப்பட்டு வாங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து நவீன முறையில் அமையப்போகின்ற வாய்க்கால் திட்டம் சிறப்பாக உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு 263 கோடி ரூபாய் செலவில், ஒன்றல்ல இரண்டல்ல, 263 கோடி ரூபாய் செலவிலே இந்த வலது வாய்க்கால் திட்டம், இது இந்த பகுதிக்கு கிடைத்த மிக பெரும் வெற்றி. மக்கள் சக்தியே மகத்தான சக்தி என்பதை நிரூபித்து காட்டிய ஒரு திட்டம் இது. எந்த தலைவர்கள், எந்த ஆட்சியாளர்கள் இந்த பகுதிக்கு தண்ணீரை மறுத்தும் தண்ணீரை கொடுக்காமலும் முடக்கி இருந்தார்களோ தூக்கி எறிந்துவிட்டு இன்றைக்கு தண்ணீருக்காக போராடி அதற்காக ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அமைச்சராக்கி இன்றைக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். மறந்துவிடக்கூடாது. கடந்து வந்த பாதைகளை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. வரலாறுகள் மறக்கப்பட்டால் இனி போகின்ற பாதை கூட குழப்பமடைந்துவிடும். எனவேதான் கடந்த கால வரலாறை திரும்பி பார்ப்பது மிக மிக அவசியம். ஏழைகால் டிஎம்சி தண்ணீரில் ஒரு சொட்டு தண்ணி கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொன்ன ஒரு தலைவரை தூக்கி எறிந்து விட்டோம். அதே சமயத்தில் இந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்றவர்களுக்கு எங்களுடைய ஓட்டும் ஒத்துழைப்பும் ஆதரவும் என்று சொல்லி உதவிக்கரத்தையும் ஆதரவு கரத்தையும் நாம் நீட்டிய பொழுது தற்போதைய மின்சாரத்துறை அமைச்சர் கே கிருஷ்ணன்குட்டி அவர்கள் 2016 சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று அமைச்சராகி நீர்வளத்துறையிலே அமைச்சராகிய பொழுது இந்த திட்டத்தை மிகச் சிறப்பாக முன்னெடுத்துச் சென்றார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இடதுசாரி ஜனநாயக முன்னணி அரசு எதை நமக்கு வாக்குறுதியாக கொடுத்ததோ அந்த வாக்குறுதியை இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. எனவே நம்முடைய கேரள மாநில முதல்வர் மாண்புமிகு பினராயி விஜயன் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் RBC இயக்கம் இதற்காக தன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் இன்னல்களையும் இடையூறுகளையும் எதிர்ப்புகளையும் சவால்களையும் கடந்து இன்றைக்கு இந்த திட்டத்தினுடைய வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. எள்ளி நகையாடியவர்களை நினைத்து பார்க்கின்றேன். அவமானப்படுத்திய உள்ளங்களை நான் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றேன். பல்வேறு விமர்சனங்களை தொடுத்த அருமையான உள்ளங்களை நினைத்து பார்க்கின்றேன். அவையெல்லாம் கடந்து போய்விட்டன, கலங்காதீர்கள், வாருங்கள் என்று சொல்லி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். இன்றைக்கு இந்த திட்டம் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ மதத்திற்கோ மொழிக்கோ அல்லது ஜாதிக்கோ உரித்தான திட்டம் அல்ல. இது இந்த பகுதி முழுவதும் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக, இந்த பகுதியினுடைய வாழ்வாதாரம் நிலைநிறுத்தப்பட்டால் மாத்திரமே இனி இந்த பகுதி வளர்ச்சி பெறும் என்ற இலக்கோடு நோக்கோடு அத்தனை வழிகளையும் உள்வாங்கிக் கொண்டு அத்தனை எதிர்ப்புகளையும் சமாளித்துக் கொண்டு எம்முடைய மக்களுடைய வளர்ச்சியை கண்முன்பாக கொண்டு போராடிய போராட்டம் இது. வலியோடும் வேதனையோடும் 11 ஆண்டுகளாக கருவறையில் சுமந்து பெற்றெடுக்கப்பட்ட குழந்தை இது. பாரதியினுடைய பாடலுக்கு ஏற்ப ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சொல்லி அதை போல 50 ஆண்டுகால உரிமை மறுப்பினை நாம் கருவறுத்துவிட்டு வேறறுத்துவிட்டு மீண்டும் அந்த உரிமையை நிலைநாட்டி இருக்கின்றோம். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை, கண்ணீரார் காத்தோம் கருக திருவுளமோ என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப தண்ணீரினால் அல்ல, நம்முடைய கண்ணீரிலும் இரத்தத்திலும் வியர்வையிலும் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு திட்டம் இந்த வலது வாய்க்கால் திட்டம். எம்முடைய பகுதி மக்கள் ஒருபோதும் இந்த இடத்தை விட்டு குடிபெயர்ந்து வேறு இடத்திற்கு சென்று விடக்கூடாது. தங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்திக் கொண்டு இந்த நீராதாரம் இந்த பகுதியினுடைய எதிர்காலமாகவும் வளமான செழிப்பான ஒரு நிலமாகவும் இது மாற வேண்டும் என்பதற்காக போராடிய போராட்டம் இது.
இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கின்றோம்.
ஒரு இன்ச், ஒரு இன்ச், இதுதான் இவர்கள். கிலோமீட்டரில் செய்த நன்மைகளை இஞ்சிலும், எங்கேயாவது ஏதோ சிறு குறைபாடுகள் இருந்தால் அதை கிலோமீட்டர் கணக்கிலும் பேசுபவர்கள்தான் இவர்கள். நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதே கூட்டத்தை சார்ந்தவர்கள்தான் 1982இல் கொண்டு வரப்பட்ட குறியார்குற்றி காரபார திட்டத்தை வரவிடாமல் தடுத்தவர்கள். அன்று நமக்காக, நமது மக்களுக்காக நின்றவர் அருட்தந்தை CS Madalaimuthu என்பவர். சவேரியார் பாளையம் ஆற்றின் குறுக்கே பாலம் கட்டியவர். அங்கிருந்து சுண்ணாம்புக்கல் தோடு வரை சாலை அமைத்து நமது பகுதிகளுக்கு பேருந்து வசதியை செய்து கொடுத்தவர். இந்த குறியார்குற்றி காரபார வாய்க்கால் திட்டம் வந்தால் நமது குடிதண்ணீர் பிரச்சனை தீரும், விவசாயம் செழிக்கும், நமது பகுதிகளும் முன்னேறும் என்று நமக்காக போராடினார். கடைசியில் இந்த திட்டத்தை முறியடிக்க, இந்த போராட்டத்தை தோற்கடிக்க இவர்கள் செய்த செயல் அவரை திருவனந்தபுரம் அழைத்து சென்று பல அவதூறுகளை பரப்பி கடைசியில் இந்த பகுதியை விட்டே அவர் அனுப்பப்பட்டார். இது நமது வரலாற்றில் எப்பொழுதும் ஆறாத காயமாக இருக்கும். அன்று அருட்தந்தை CS Madalaimuthu என்றால் இன்று அருட்தந்தை ஆல்பர்ட் ஆனந்தராஜ். எனக்கு புரியாத ஒன்று, இவர் யாருக்காக இவ்வாறு போராடுகின்றார்? எத்தனை ஏச்சு பேச்சுக்கள், அவமானங்கள், எதிர்ப்புகள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு நமக்காக நிற்கின்றாரே, ஏன் இதை நாம் புரிந்து கொள்வதில்லை? சில காரியங்களை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் என் மக்களுக்காக, அவர்களின் உரிமைக்காக நான் நிற்பேன் என்று நிற்கின்றாரே. ஏனெனில் இதுதான் அவரது அழைப்பு. ஆன்மீக பணிகள் மட்டுமல்ல, சமூக பணியும். இந்த அழைப்பு எல்லாருக்கும் இல்லை. அதுதான் இங்கிருக்கும் பிரச்சனை. அன்பார்ந்தவர்களே, உள்ளூர் அரசியலையும் உள்நாட்டு அரசியலையும் உலக அரசியலையும் நான் பார்க்கின்றேன். ஒன்றே ஒன்றுதான், நாம் ஒன்றாக ஒற்றுமையாக இல்லாவிடில் நம்மை ஒழித்து விடுவார்கள். எனக்கு தெரியும், உங்களில் ஒரு சிலர் பல கருத்து வேறுபாடுகளினாலும் மன வருத்தத்திலும் இருக்கின்றீர்கள். அதனால் இந்த முறை நான் RBCக்கு வாக்களிக்க மாட்டேன் என்று நினைக்கின்றீர்கள். எனக்கு புரிகிறது. ஒரு சிலருக்கு வீடு கட்ட லோன் தரவில்லை, பட்டிச்சாலை போட பெர்மிஷன் கிடைக்கவில்லை, எங்க பகுதிக்கு ரோடு போட்டு தரவில்லை.
இது போன்ற பல காரணங்கள். ஆனால் இதெல்லாம் தீர்வு காணக்கூடிய பிரச்சனைகள். RBC கடந்த 10 ஆண்டுகள் நமது பகுதிகளுக்கு எத்தனையோ நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் செய்திருக்கின்றது. இதை யாராலும் மறுக்க முடியாது. அதே போன்று அடுத்த முறை ஆட்சிக்கு வரும்பொழுது உங்களது பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும். எனவே மன வருத்தத்தை களைந்து நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். இரண்டு காரியங்கள். ஒன்று, ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன் என்று சொன்ன அந்த ஒரு சொல். இரண்டாவது, இந்த பஞ்சாயத்தை வழிநடத்த உங்களுக்கு கழிவு இருக்கா என்று கேட்ட அந்த ஒரு கேள்வி. உங்களுக்கு எப்படி என்று தெரியவில்லை, ஆனால் என்னுடைய ஆழ்மனதிலே அது பதிந்துள்ளது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன் என்று சொன்னார்கள். இன்று நமது சின்னம் தண்ணீர் குழாய் சின்னம். அந்த குழாயிலிருந்து வருகின்ற அந்த ஒரு சொட்டு தண்ணீர் நமக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். நாம் எதற்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம் என்பதை ஒவ்வொரு முறையும் அந்த சின்னத்தை பார்க்கின்ற பொழுது நம்முடைய ஞாபகத்திற்கு அது வர வேண்டும். இரண்டாவது, இந்த பஞ்சாயத்தை வழிநடத்த உங்களுக்கு கழிவு இருக்கா, திறமை இருக்கா, தகுதி இருக்கா என்று கேட்ட அந்த ஒரு கேள்வி. இந்த பஞ்சாயத்தை மட்டுமல்ல, அதற்கு மேலும் எங்களால் வழிநடத்த முடியும் என்று நிரூபித்து காட்ட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பலவிதமான கனவுகளோடு நான் இருக்கின்றேன். என் மக்கள் ஒன்று சேர வேண்டும். இவ்வளவும் கேட்டுட்டு நான் மாற்று கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக, நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஓட்டு போட போகின்ற பொழுது அந்த ஓட்டு பெட்டியில் தண்ணீர் குழாய் சின்னம் இருக்கும். இல்லை நிறைய சின்னம் இருக்கும், ஒவ்வொரு சின்னமாக. அதில் RBCயுடைய தண்ணீர் குழாய் சின்னம், அதுக்கு நேர் இருக்கிற பட்டனை முதல்ல அமுத்துங்க. அதை அமுத்தி அதில் சத்தம் வருதான்னு மட்டும் பாருங்க. அந்த சத்தம் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் வேறு யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்குங்க. அமுத்தி பாருங்க, சத்தம் வருதா என்ன அப்படின்ட்டு. அன்பார்ந்தவர்களே, இது நமது உரிமைக்கான போராட்டம். எனவே அனைவரும் ஒன்றிணைவோம். நமது கருத்து வேறுபாடுகளை களைந்து நமது லட்சியத்தின் வெற்றிக்காக நம்முடைய உரிமை போராட்டம் வெற்றி அடைய நாம் அனைவரும் ஒன்றாவோம். கண்டிப்பாக நம்முடைய இந்த ஒரு வெற்றி, நம்முடைய இந்த ஒரு வலது வாய்க்காலின் சாதனை இனி வரும் தலைமுறைகள் அனைத்தும் நம்முடைய இந்த தலைமுறையை கண்டிப்பாக அவர்கள் பெருமையாக பேசுவார்கள். எனவே RBCயின் வெற்றி நம் ஒவ்வொருவரின் வெற்றி. நன்றி.